இப்படியே இவரோட நிலைமை மாற மாற அவர்கிட்ட சாப்பாடே இல்லை. இருக்கிற அரிசியை சிவபெருமானுக்கு அமுது செய்ய எடுத்து வச்சுட்டு அவர் வீட்டு தோட்டத்துல வளர்ந்த கீரைய மேலால கிள்ளி கீரையை சமைச்சு சாப்பிட்றாங்க. மறுநாள் கீரையோட தண்டும் அதுக்கு மறுநாள் கீரையோட வேரையும் சாப்பிட்றாங்க. இப்படியே டெய்லியும் அவர் கூலி பார்த்து கிடைக்கிற அரிசியில அமுது படைச்சிட்டு வந்துடுறாரு சிவபெருமானுக்கு. ஒரு நாள் அந்த கீரையும் இல்லாம ஆயிடுது. அப்போ சிவபெருமானுக்கு மட்டும் அமுது செஞ்சு எடுத்துட்டு போறாரு. போற வழியில மயக்கத்துல விழுந்துடுறாரு. அப்போ சிவபெருமானுக்காக எடுத்துட்டு போன அமுது கீழே கொட்டிடுது. உடனே இவர் அழுகுறாரு. என்னாலதான் இது கொட்டிடுச்சு, இன்னைக்கு நீ பட்னியா கிடப்பியப்பா அப்படின்னு சொல்லி அழுதுட்டு கத்தி எடுத்து அவர் கழுத்தை அவரே வெட்டிக்க போறாரு. அப்போ பூமியை பிளந்து கொண்டு ஒரு கை வந்து அவர் கையை தடுக்குது. அது யாருன்னா சிவபெருமான். நீ இன்னைக்கு கொண்டு வந்த அமுதை நான் சாப்பிட்டுட்டேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாங்க.